இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது டிவி விளம்பரத்தை பார்த்த உடனே பசங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க, மா சீஸ் பாஸ்தா செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்லேயும் ஒரே அடிக்கடி இதே தொல்லை தான். ஸோ இன்றைக்கி நம்ம சீஸ் பாஸ்தா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ண போகிறோம். பாஸ்தாவில் நிறைய வெரைட்டி வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நீட்டமாக உள்ளதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம அந்த பாஸ்தாவை வேக வைக்க போகிறோம். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி, அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பாஸ்தாவை நம்ம இதில் போட்டுருவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அது 90% மேலே குக் ஆனதுக்கப்புறம் டேப் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரைன் பண்ணிவிடுங்க. அலசிட்டு நம்ம இப்படி வச்சோம்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இது போக அடுத்து தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன், ஜஸ்ட் சாதாரணமாக தான். இது கூட வெங்காயம், கேரட், கொடமிளகா, மிளகும் காஞ்ச வத்தலும் நான் தட்டி வச்சுருக்கேன். பவுடர் இருந்தால் நீங்கள் அதில் அதே யூஸ் பண்ணிக்கலாம். இத்தாலியன் ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், கார்லிக், ஆலிவ்ஸும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சம் ஹெவியான பாட்டம் அந்த மாதிரி எடுத்துங்க. ஸோ இதில் முதல்ல ஒரு 2 table spoon olive oil விட்டதுக்கு அப்புறம் நம்ம 6லேருந்து 7 பூண்டு பல் நல்ல பொடிசாக நறுக்குனது அது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதோட வெங்காயம் பொடிசாக நறுக்குனது பாதி, அதோட கேரட் அதுவும் நல்ல சின்ன சின்ன பீஸாக க்யூப் க்யூபாக கட் பண்ணிங்க. எல்லாமே ரொம்ப நிறைய போடணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக இதில் நீங்கள் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இது ஒரு 30% குக் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்ச சிக்கன் தான். ஸோ அதனால் இதுலையும் போட்டு அதுவும் நீட்ட நீட்டமாக கொஞ்சம் நல்ல மெல்லிசாக ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி அதோட சேர்த்துங்க. இது கூட பொடிசாக நறுக்குன கலர் கலர் கொடமிளகா இருந்துச்சுனாலும் சேர்த்துங்க. ஆலிவ்ஸும் இதோட சேர்த்து நல்ல கொடமிளகா வேகக்கூடிய அளவுக்கு வெந்தால் போதும். ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ குக் ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். வெஜிடேரியன் மட்டும்தான் வேணுன்றவங்க சிக்கனை அவாய்ட் பண்ணிட்டு மீதி எல்லாத்தையுமே சேர்த்துங்க. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ அடுத்ததாக அதே பேனில் இப்போ நம்ம ஒயிட் சாஸ் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு பால், மைதா மாவு, பட்டர், ஒரு பாதி வெங்காயத்தில் 2 கிராம்பு சொருவி வச்சுருக்க ஒரு பேலீஃப், இது ஒரு வாசனைக்காக நம்ம போடுறோம். ஸோ இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் சாஸ் மெத்தட் இதுதான். ஸோ ஹெவி பாட்டம் பேனில் நீங்கள் பட்டர் முதல்ல போட்டுங்க. அதே ஈக்குவல் போர்ஷனில் மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வைங்க. ஸோ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி ஒரு திக் க்ரீம் மாதிரி வரும். ஸோ இதை விட்டிங்கன்னா கட்டி மட்டியமாக ஆகிடும். அதனால் நீங்கள் அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இடையில இப்போ அது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணணும். அட் அ டைமில் எல்லா பாலையுமே ஊற்றிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இப்போ இதை வச்சு கிண்டுறதை விட விஸ்கை வச்சு நீங்கள் கிண்டும் போது நமக்கு அந்த லம்ஸ் எல்லாமே நல்லா எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நீட்டாக வந்து அது மிக்ஸ் ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜஸ்ட் ஒரு 5 to 7 மினிட்ஸில் இது எல்லாமே ரெடி ஆகிடும். அதனால் நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே நேரத்தில் எல்லா பாலையும் ஊற்றக்கூடாது. பால் வந்து ரொம்ப கொதிக்கிற பாலாகவும் யூஸ் பண்ணாதீங்க. வார்ம் மில்காக தான் இருக்கணும் அது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம வெங்காயத்தோட கிராம்பும் பேலீஃபும் இதோட போட்டு அது மிக்ஸ் ஆக மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நம்ம எடுத்துருவோம். கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அதை கிண்டி விட்டுட்டு நம்ம சீஸ் சேர்க்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்துடலாம். இப்போது மொசரல்லா சீஸ் அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் ஒரு மொசரல்லா சீஸை துருவி இதில் சேர்த்துக்குங்க. இதுவும் நல்லா கிண்டும் போது அடுப்பை வந்து நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அது மாதிரி நம்ம கை விடவும் கூடாது. இதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஹெர்ப்ஸை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இத்தாலியன் ஹெர்ப்ஸும் மிளகு காஞ்ச வத்தல் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற அந்த காய்கறி கலவையும் சேர்த்துக்குங்க. நிறைய உப்பெல்லாம் சேர்த்திங்கன்னா காரமும் இதில் இல்லாமல் மைல்டாக இருந்தால் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை இதில் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக வேணும் அப்படின்னு நினச்சா க்ரீம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பால் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக, ரொம்பலாம் சேர்க்காதீங்க, கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தீங்கன்னா போதும், சுவையான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதை சூடோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீஸும் அந்த இத்தாலியன் ஹெர்ப்ஸ் விருப்பப்பட்டால் நீங்கள் மேலே தூவி சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கெஸ்டெல்லாம் யாரும் வந்துட்டால் கூட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். நைட் டின்னருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.